வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு வீடு வந்து மே ஃப்ளோர் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டியிருந்தாங்க. கீழ் வீடு சிங்கிள் பேஸ் இருக்குது. அதை வந்து த்ரீ பேஸாக மாற்றிட்டு மே வீடு நம்ம தான் ஒயரிங் பண்ணது. அதையும் three phase லைனு 2 மீட்டராக பிரிக்க போகிறோம். அது வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சர்வீஸ் பைப்பு தான் வந்திருக்கு. இந்த மே ஃப்ளோர் நம்ம வந்து ஒயரிங் வேலை பார்த்தது. கீழ் ஃப்ளோர் வேறு ஆளே எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்தாங்க. இப்போ வந்து மேலேருந்து சிங்கிள் பேஸ் மட்டும் வந்திருக்கு. நம்ம வந்து மேலேருந்து அவுட்புட்டு மட்டும் போட்டிருக்கோம். ஒரே ஒரு சிங்கிள் பேஸ் மட்டும் தான் இருக்குது. ரெண்டு வீட்டுக்கும் three phase கேட்டிருக்காங்க. இதுமாரி தான் இருக்குது. கீழ் வீட்டுக்காரங்க சர்க்கியூட் போர்டு வந்து வெளியில் மீட்ரு பாக்ஸ்லேயே வச்சுட்டாங்க. ஆனால் three phase ஒயரிங் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் சிங்கிள் பேஸ் தான் வந்திருக்கு. மீட்ரு போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து த்ரீ பேஸாக மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லா போர்டையும் கழட்டிட்டு நம்மளுக்கு தேவையானது இந்த ஒயர் எல்லாம் சர்க்கியூட் போர்டெல்லாம் மாற்ற போகிறோம். ஏன்னா அதில் வந்து ரெண்டு பேஸ் மாற்றுறதுனால தனித்தனியாக ஒயர் அடிச்சுக்கிட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து போர்டு உட்டு போர்டு செஞ்சு ரெண்டு three phase செட் பண்ணுறதுக்கு அளவுக்கு அளந்துட்டு கரெக்டான அளவுக்கு உட்டு பாக்ஸை அடித்து வாங்கியாச்சு. இந்த பைப் வந்து ஓப்பனில் வர்றது வந்து மே ஃப்ளோரில் வந்து three phase லைனு தனியாக வரத்துக்காக. இது ஏசி தண்ணி போது ரெண்டு சர்வீஸ் பைப்பு அடித்தாச்சு. ரெண்டு three phase சிங்கிள் பேஸு உள்ள பைப்பு கிராஸாக உடஞ்சிருக்கு, வளைஞ்சிருக்கு பாருங்கள். அந்த பைப்பை இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அந்த சர்வீஸ் இந்த கனெக்ஷன் கொடுத்த பிறகு இந்த லைனை எல்லாம் கிளாம்ப் அடித்தாச்சு. ஒரு சைடில் வந்து இதுமாரி மெயினு நம்ம 3 பீஸ் கேரு மீட்டருக்காக வச்சாச்சு. ஒரு சர்வீஸ் ஒயரு, இன்னொரு சர்வீஸ் ஒயர் வந்து இன்னொரு சைடுக்கு வச்சுருக்கோம். இப்போ இந்த சர்க்கியூட் போர்டை வந்து நம்ம இந்தாண்ட மாற்றிக்கிட்டோம். சர்க்கியூட் போர்டை வந்து ட்ரில் பண்ணி இப்படி பின்னாடி ஜம்பர் வழியாக ஃபினிஷிங்காக மாற்றிக்கிட்டாச்சு. நம்ம கிராஸ்லாம் ஓட்ட போட்டால் ஃப்ளெக்சிபிள் ஹோஸ் போட்டு அசிங்கமாக இருக்கும். ஏற்கனவே சர்வீஸ் ஒயர் மாற்றினால இப்போ இந்த சிங்கிள் பேஸ் ஒயர் எல்லாத்தையும் மாற்றிட்டு நம்ம three phase கனெக்ஷனில் ஈபியில் இன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டோம். இது வந்து எர்த் ஒயர் கனெக்ஷன் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்குது. இது வந்து இன்னொரு பேஸுக்காக கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக கரெக்டாக இருக்குது. இன்னொரு பேஸுக்காக three phase service wire 718 wire தான் நாங்கள் அதிகபட்சம் சர்வீஸ் ஒயர் கொடுப்போம். அலுமினியம் ஒயரு ரெண்டு சர்வீஸ் பைப்பும் அடித்து ரெடியாக இருக்குது. போஸ்ட்டில் இழுத்து கட்டியாச்சு. இப்போ சப்ளை கொடுத்த பிறகு இந்த சிங்கிள் பேஸ் ஜிஏ பைப்பு வந்து கட்டிட வேண்டியதான். இது வந்து மே வீட்டிலேருந்து வர லைனு. கீழே வந்து நம்ம சர்க்கியூட் போர்டுக்காக கிராஸ் பண்ணி போட்டோமே ட்ரில் பண்ணி அந்த பைப்பு இது. இல்லை பெயிண்ட் ஒரு 2 கோட்டு அடித்தா ஃபினிஷிங்காக இருக்கும். கன்சீல் பண்ணலாமான்னு கேட்டால் அது பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு three phase லைனை தனித்தனியாக போர்டு அடித்தாச்சு. இப்போ சிங்கிள் பேஸ் மீட்ரு வச்சு 2 மீட்டருக்கும் லூப்பிங் கொடுத்தாச்சு. மீட்ரு இபியில் இன்ஃபார்ம் பண்ண பிறகு மீட்ரு வந்த பிறகு ரெண்டுத்துக்கும் three phase கொடுத்தா கம்ப்ளீட்டாக ஒர்க்கு முடிஞ்சிடும். கீழே வந்து மேலே 2-வே சுவிட்ச் போடுற மாதிரி ப்ரொவிஷன்லாம் வச்சுருக்கோம். இப்போ வெளியிலையும் சர்க்கியூட் போர்டு வச்சாச்சு. சர்வீஸ் ஒயரையும் இழுத்து கட்டியாச்சு. இங்கே வந்து சிங்கிள் பேஸ் வந்திருக்கு அந்த சர்வீஸ்லேயே. இப்போ வந்து த்ரீ பேஸாக மாத்திரையாக அப்ளை பண்ணி போஸ்ட்டு போட்டு இழுத்து கட்டின பிறகு அது ஃபுல்லாக கட்டிடுவாங்க.
சர்வீஸ் ஒயர் இன்னும் ஹைட்டாக போயிடும். இன்னும் போஸ்ட் ஹைட்டாக போட்டு ஃபுல்லாக போட்டுருவாங்க ஃபுல்லாக. இந்த மே வீடியோ ஃபுல்லாக நம்ம ஒயரிங் பண்ண வீடியோ தான் தனித்தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த லிங்க்கு கொடுக்குறேன் நான். இந்த ஜிஏ பைப்பை ரிமூவ் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். நம்ம அந்த ஜிஏ பைப்பு தனியாக இருக்குது, சிங்கிள் பேஸ் அதை கழட்டி ரிமூவ் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. நன்றி.